வீடியோ நாங்கள் ஆட் பண்ணுறதுக்கான காரணமே வந்துட்டு இதே மாதிரி வந்துட்டு வேறு இடங்கள்ல நடக்கக்கூடாது.
இல்ல
என்ன
ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தன்.
நான் பிதுஷன்,
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கே வந்து நிற்கிறோம்?
இன்றைக்கு எங்கள் வீட்டை முதல்ல பக்கத்தில் இருக்கிறேன்.
மதுரை பக்கத்தில் இருக்கிறோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா விசன் எப்படி இருக்குது? காய்ச்சல் எல்லாம் சுகமாக இருக்குது.
நல்லா கிடக்கு. ம்
ஆ ஓகே, சுகமாக இருக்கட்டும். இப்போ ஏன் வந்து நாங்கள்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முதல் வந்து இப்போ எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வந்துருங்க, மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே இருக்க பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பான்மண்டலம் வந்து குழப்பி கொண்டு நிற்கிது.
ஓ இப்போ வந்துட்டு காமன் தேவை வெயிட் பண்ணுறோம். பான் பண்ணி லைனுக்கு போய் கொண்டு இருக்குது.
போகிற பாட்டில் என்ன சரியா அஞ்சால பக்கம் பெருசா சமைக்கிற போல இருக்கு. பாடுதல் வந்து மூன்றாவது நாலு தடவை பிடிக்க போகிறதுக்கும் சேர்த்து பண்ணுறது போல இருக்கு.
அப்போ பான் பண்ணி கேட்பல.
அப்போ மெயினான ஒரு முக்கியமான ஒரு வீடியோ ஒன்று எடுக்க போகிறோம். அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு தெரியா நினைக்கிறேன். நான் அவங்க வரைக்கும் நாங்கள் வீடியோ எடுக்கல. எங்களோட வீட்டை வந்த ஒரு லண்டன் அக்கா, முதல் மெயினாக வந்து ஒரு சொல்லுவோமே, ஒரு லண்டன் அக்காவுக்கு ஏற்பட்ட ஒரு பாரிய என்னன்னு சொல்லலாம்,
எந்த இடம்? ம் என்னன்னு சொல்றது, இழப்புன்னு சொல்லலாம்.
பாரிய இழப்புன்னு சொல்லலாம்.
இழப்பு தானே அது.
உண்மைக்குமே இப்போ
இழப்புன்னு சொல்லி அப்புறம் பேர் என்னைக்கு போவாங்க, ஒரு என்னன்னு சொல்ற ஒரு சம்பவம்.
சம்பவம் மட்டும் சொல்லலாம். பெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் விதுசனோட வந்து தலைமுடி வெட்டுறதுக்கு விதுசனை கூட்டி கொண்டு போனது. அதாவது காய்ச்சல்லான அவள் மயங்கின மயங்கிடுவான்டா கூட்டி கொண்டு போனது.
ம்
போன இடத்துல அக்கா வந்து கதைச்சிருந்தா, தம்பி வீடியோ ஒன்று ஒரு போட்டிருந்தா, தம்பி இந்த வீடியோ பாருங்க தம்பி, இப்படியான ஆட்கள் எல்லாமெல்லாம் இருக்கிறாங்களான்னு வந்து. அப்போ நான் வீடியோ பார்க்குற முதல்ல நான் சொல்லியிருந்தேனாக்கா, என்ன ஏதாச்சும் பிரச்சனையான இருக்க தம்பி, தன்னுடைய காணி அவங்க வந்து இந்த பழையில வந்து சொந்தமாக வந்து ஒரு காணியை ஒன்று வச்சுக்கிறாங்க, அதாவது தென்னந்தோப்பு ஒன்று வச்சுக்கிறாங்க. அப்போ பின்னு ஆமாம்மா சத்தப்பட வேணாம் சொல்லுங்க. அப்போ ஒரு தென்னந்தோப்பு ஒன்று வச்சுக்கிறாங்க. வச்சிருந்த இடத்துல வந்து ரெண்டு அந்த தென்னந்தோப்புண்டா உண்மைக்குமே பெரிய ரெண்டு ரெண்டு மூன்று மோட்டருக்கிட்ட வேணும். அதாவது தண்ணியில் வந்து ரப்பக்கு. இப்போ எங்களை வீட்டுக்கு கதைகளும் பெருசாக சொல்லுவோம்.
எல்லாத்தையும் எடுத்துட்டாங்களோ?
இப்போ எங்களை எங்களோட வீட்டுக்கே ஒரு மோட்டர் தான் வேணும்.
ம்
அப்போ பெரிய இந்த ஆறு ஏக்கர் அஞ்சு ஏக்கரண்டா வந்து இப்போ ரெண்டு மூன்று மோட்டருக்கிட்ட வச்சுருந்துருக்காங்க, ரெண்டு மோட்டர் கிட்ட வச்சுருந்துருக்காங்க.
ம்
அந்த மோட்டரை பார்த்தீங்கன்னா அன்றைய தினம், அதாவது மூன்றாம் மாதம், அந்த வீடியோ உங்களுக்கு கட் பண்ணுறேன். மூன்றாம் மாதம் மூன்றாம் மாதம் சொல்கிறேன், முதலாம் மாதம் முதலாம் தேதி என்னோ தான் அந்த களவு போயிருக்குது.
ம் ம்
அப்போ போன இடத்துல வந்து என்ன போயிருக்கிறாங்கன்னா மூன்று பேர் போயிருக்கிறாங்க. உங்களுக்கு அந்த வீடியோ பார்த்துறீங்களா?
ஓ பார்த்துக்கோங்க.
மூன்று பேர் வந்து போயிருக்கணும். போன இடத்துல ஹெல்மெட் எல்லாம் போட்டுக்கொண்டு ஏதோ விசேஷத்துக்கு போகிற மாதிரி.
என்னன்னு சொல்ற, களை எடுக்கிற கூட ஒரு பயம் இல்லாம கமரா கிடக்குன்னு தெரியுது.
ம்
தெரிஞ்சு கூட ஒரு ஒரு கொஞ்சம் கூட பயம் இல்லாம போறாங்க. ஏன்டா தங்களை பிடி யார் பிடிக்க போறாங்கன்ற ஒரு இதுல.
இல்லை, இந்த காலத்தில் வந்து ஒரு வீட்டுக்கோ இல்லாட்டி எங்கேயாச்சும் காணிக்கோ அங்கே ரோட்லேயே ரோட்டில் ஓகே, இப்போ ஹெல்மெட் இல்லாமல் போகிறாங்களா சூம் பண்ணி வந்து பார்க்கலாம். ஆனால் வந்து காணிக்கில் வந்து இப்படி சும்மா ஹெல்மெட் போட்டு கொண்டு போனாலே இப்போ கமராக்கு வந்து பெருமதி இருக்காதுன்னு.
ஹெல்மெட் ஹெல்மெட்டை போட்டுட்டு அந்த இதை இழுத்து விட்டா, கண்ணாடி இழுத்து விட்டா அந்த கேமரா அந்த வெளிச்சத்துக்கு முகம் தெரியாது, பிளர் ஆகி.
கண்ணாடியில் முகம் தெரியாது. அப்ப நானும் வீடியோ பார்க்குறேன், அவங்களை வந்து ஹெல்மெட் அப்படியே மூடி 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 கொண்டு இந்த உரைக்கு அந்த கோழியை களவெடுத்து கொண்டு போற மாதிரி ரெண்டு மோட்டரையும் வந்து கொண்டு போயிருக்காங்க.
அது மோட்டரை வந்துட்டு தனியாக மோட்டரை கொண்டு போனாலும் பரவாயில்ல, அந்த பெப்பையும் எழுதி கொண்டு வராங்க அப்படி பேர் பெப்பையும்.
ம் பெப்புலையும் கொண்டு வராங்க போல. ஏன்னா பெப்பெல்லாம் வந்து உடைச்சிக்கிட்டாங்க. அப்ப அவங்க சொல்லி கவலைப்படுறாங்க, தம்பி எவ்வளோ வந்து செலவழிச்சாச்சு இந்த காணிக்கெல்லாம்.
உண்மையுமே பாவம் அந்த அக்கா மேலே ஒரு தனியாளாக தான் வந்து செஞ்சு வராங்க.
இல்லை உண்மையிலேயே அவங்க தனி அக்கா உண்மையிலேயே அந்த என்னன்னு சொல்றேன், எனக்கு கூட அந்த கவலையா போனதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே அவங்க கூட வெளிநாட்டுல தான் இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு ஐயாவை தான் அந்த பாதுகாப்பாக வந்து அந்த காணிகளுக்கு வந்து துப்புராக்குறது, அந்த தண்ணிகள் விடுறது, அப்படியான ஒரு இதுக்கு வச்சுக்கிறாங்களோ. அவங்களுமே வந்து அந்த ஐயாவுமே அந்த வருஷத்துக்காண்டி லீவு கேட்டு மூன்று நாள் போயிட்டினோம்.
ம்
அந்த மூன்று நாள் கப்புக்குள்ள வந்து இந்த செயலை வந்து செய்துக்கிறாங்க. உண்மைக்குமே அந்த அக்கா சிலர் யோசிக்கலாம் வெளிநாட்டுல அப்படி வசதி தானே மாற்றிக்கிட்டு செய்வாங்க. உண்மைக்குமே அவங்க ரெண்டு மூன்று தரத்துக்கிட்ட அப்படியான களவு வந்து போட்டுருன்னு சொன்னதாங்க. தம்பி எனக்கு கூட அங்கே சொந்த பந்தங்கள் யாருமே இல்லை, அப்படி இருக்க ஒரு சப்போர்ட்ல வந்து தான் நாக்களை வச்சு செய்தறாங்க. அப்போ அந்த அக்கா கிட்ட நான் சொல்லியிருந்தேன், அக்கா யோசிக்காதீங்க அக்கா, இங்கே வந்து அவங்க கேட்டிருந்தாங்க வேலைக்கு தம்பி யாராச்சும் இருக்கிறாங்களான்னு. இப்போ ஃபேமிலியாக வந்து தங்குற மாதிரி உண்மைக்குமே இப்போ நீங்கள் பார்க்குற நீங்கள் கூட யாராச்சும் இப்படி வேலைக்கு இருக்கிறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் வந்து நல்லவங்களா வந்து என்னென்னு சொல்கிற ஃபேமிலியோட இருந்தாலும் அவங்களுக்கு மாத சம்பளத்துல இருந்து வீட்டில் அங்கே அந்த அந்த ஒரு காணி, அதாவது அந்த ஆறு ஏக்கருக்கிட்ட வரும்.
ஒரு நல்ல வாங்கல
அங்கே வந்து அந்த காணிக்குள்ளேயே அந்த நடுவில் வந்து ஒரு பெரிய வீடு ஒன்று இருக்குது. பெரிய வீடுன்றல முப்பத்தி ரெண்டு அடி வீடு மாதிரி இருக்குது. இப்படி ரெண்டு அறை, அதே சமயம் ஒரு கிச்சன், சாப்பாடு அறை, கோலோ, அது எங்கட வீடு மாதிரி இருக்குது.
நார்மலாக எங்கள் வீடு மாதிரி அது.
அப்போ அந்த வீடு மாதிரி இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வடிவாகவே தங்கலாம், ஒரு குடும்பமோ இல்லை ரெண்டு குடும்பமோ அப்படி தங்கலாம்.
எந்த இடம்?
பல பல பழையில வந்து இப்போ மெயினாக எனக்கு அந்த இடம் சொல்ல தெரியல.
ஆ ரைட்.
அந்த பல பெட்ரோல் சைட்டுக்கு அங்கே கொஞ்சம் தள்ளித்தான் போகணும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்க இப்போ நானும் கூட ஒரு ஆளை அரேஞ்ச் பண்ணி இருக்கிறேன். அவங்களுமே வந்து இப்போ நூறு வீதம் ஓகேன்னு சொல்லியிருந்தாங்க. வேறு யாக்கள் யாராச்சும் அப்படி வீடியோ பார்க்குற நீங்கள் அப்படி அங்கே பழையில அப்படி யாராச்சும் இருக்கிறீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய தொடர்பு பண்ணலாம். நாங்களும் கதைச்சு கிச்சு அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக வந்து ஆகிரம் பிடிச்சிருந்தாலும் விடலாம் தானே.
ம் கண்டிப்பா.
என்ன உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறோம், இப்போத்த காலத்தில் வந்து களவு போச்சுதுண்டா திருப்பி அந்த மோட்டரை திருத்தி இல்லை புது புது மோட்டர் ஒன்று வாங்கணும்.
ம்
பிறகு அந்த பைப்லைன் செய்கிற குறாலை கூப்பிடணும்.
ம்
ஆனால் நார்மலாக வந்து களவு எடுத்துட்டு போகிறாங்களே, என்ன
ஆனால் பாரு, உண்மைக்கு வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அக்கா எல்லாத்தையும் செஞ்சிருப்பா. ஆனால் வெளிநாட்டில் இருந்தாலும் அவள் வந்து ஒரு தனி ஆளாக வந்துட்டு இப்படி ஆக்களை பிடிச்செல்லாம் செஞ்சு விட நீங்கள் வந்துட்டு நார்மலாக களை எடுத்துன்னு போறீங்க. என்ன ஒரு கொஞ்சம் கூட மனச்சாட்சி இல்லை, யாரை வேணும்னு தெரியாது. ஆனால் வந்துட்டு ஒரு ஒரு களை எடுக்கிறத விட ஒரு பயம் இல்லை வேணே, ஒரு ஒரு கொஞ்சம் கூட பயம் இல்லை.
பெருமை தெரியாதுமா, பயம் இல்லாம நோமலா வந்து எடுத்துக்கொண்டு போறாங்க. கமரான்றதெல்லாம் இந்த காலத்துல சும்மா நோமல் போய் தானே என்ன
அந்த பக்கத்து வீட்டை வந்துட்டு மாங்காய் மாதிரி மாங்காய் இருந்தாலும் கொஞ்சம் பயம் இருக்கு மனசுல, யாரும் வந்து அப்புறம் அடிக்கணும் வரைக்காண்டு.
வாங்க. ம் நான் அந்த பள்ளிக்கூடங்கள் எல்லாம் அந்த மாங்காயை போய்க்க எத்தனையோ பேரை ரோட்டுல இருந்து படிவா வடிவா பார்த்து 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 தான் அந்த வெளியில இருக்கிற மாங்காய்க்கு நாங்கள் படுற பாடு.
ம்
ஆனா இப்போ வந்து சாதாரணமாக மோட்டர் கமரா பார்க்குறாங்க, இப்படி பார்த்துட்டு இப்படி கீழே குனிஞ்சு மோட்டர் எல்லாம் களவெடுத்துட்டு அப்படியே போகிறாங்க. ஆனால் அவங்க சொல்லியிருந்தாங்க தம்பி எனக்கு கூட அது சப்போர்ட் இல்லாம ஐயா, சப்போர்ட் இல்லாமல் இருக்குது.
கண்டுபிடிக்கிறாரோ?
இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு அண்ணாவோ தம்பியாக்கள் அங்கே இங்கே இருந்தால் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும் அந்த அக்காவுக்கு.
ஆ
இப்போ எங்கள்கிட்ட நான் இப்போ எங்களோட பார்க்குறோம் உண்மையிலேயே ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு நல்ல ஒரு அக்கா ஒன்றால். ஆனால் கண்டிப்பான முறையில் நீங்கள் ஆராய்ச்சி வந்து வேலைக்கு அப்படி செய்ய போறீங்கன்னா கதைச்சு பார்க்கலாம். என்ன கதைச்சு பார்த்து ஓகே நல்ல மாதிரி யாராச்சும் இப்போ ஃபேமிலியாக இருக்கிறீங்களோ, இப்போ ரெண்டு பேர் மூன்று பேர் அப்படி யாரும் இருந்தால் நான் கண்டிப்பான முறையில்
ம் கண்டிப்பாக வேலைக்கு வந்துட்டு ஆட்கள் வேணும், வேணும்னா தொடர்பு கொள்ளுங்க. சரி, மற்றது வந்துட்டு அந்த வீடியோ மட்டும் நாங்கள் ஆட் பண்ணுவோம், சரியில்லை தானே யாரும்?
ம் ஓ நீங்களும் கூட பார்க்கலாம். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது என்ன மாதிரி வந்து நோமலாக வந்து களவெடுத்து கொண்டு போகிறாங்களேன்ட்டு. அப்போ அந்த வீடியோ ஆட் பண்ணி விடுவோம் என்ன.
ஓகே, நாங்கள் வந்துட்டு அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்குவோம்.
ம்
வீடியோ வீடியோ நாங்கள் ஆட் பண்ணுறதுக்கான காரணமே வந்துட்டு இதே மாதிரி வந்துட்டு வேறு இடங்கள்ல நடக்கக்கூடாது என்ன.
ம் இல்லை கொமனா வந்து இப்போ ஒரு சிலர் வந்து கதை கேட்க சொல்லுவாங்க, தம்பி எங்களுக்கு கூட அந்த காணி இருக்குது அங்கே வேலை செய்கிற அப்படி இப்படின்ட்டு. இப்போ நீங்கள் கூட வந்து கொஞ்சம் அவதானமாக இருந்தீங்கன்னா நல்லது. நம்ம ஏன்னா இப்போ ஒரு ஆளை வந்து நீங்கள் வேலைக்கு விடுறீங்கன்னா இப்போ லீவு கொடுக்க போறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சும்மா ஒரு ஆளை வந்து சப்போர்ட்டுக்கு யாரையும் சும்மா காணியை நோமலாக பார்க்குற மாதிரி.
இல்லை இல்லை, இப்போ இவ்வளோ கேமரா இருந்துமே இப்படி செய்கிறாங்கன்னா ஒரு பயமில்லாத ஆட்களை தான் இருப்பாங்க.
ம்
ஆனால் வந்துட்டு இதுவே ஒரு முகங்கள் வந்துட்டு அதை சிரிக்கக்கூடிய மாதிரி இருந்தால் வந்துட்டு ஆட்களை பிடிச்சி ஒரு போலீஸில் வந்துட்டு கொடுத்துருக்கலாமே என்ன.
ஒன்று ரெண்டு அப்படி மாட்டுப்பாடு சில நேரத்தில் நம்பர் பிளேட்டு வரல அது வரல இதெல்லாம் பார்த்துக்கிட்டு செய்யலாம். ஆனால் அவங்கள வந்து கண்டுபிடிக்கலான்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபுல்லாக வந்து ஹெல்மெட்டை போட்டுட்டு ஃபுல்லாக அந்த ஹெல்மெட் வந்து வெளில போக முடியுமே, சும்மா நார்மலாக
ஹெல்மெட் அவ்வளோ தூரம் போகிறாங்கன்னு பைக்குமே செஞ்சு வந்திருப்பாங்க.
பைக் கூட வந்துருப்பாங்க. சும்மா மேலோட்டமாக கேமராவில் பார்த்தா செய்யலாம். ஆனால் அவங்களுக்கு கூட ச சப்போர்ட் இல்லை. என்ன இப்போ அவங்களுமே இங்கே வந்து தான் நம்ம பார்க்குறேன்டா பார்க்கணும்.
ம்
அப்படி அந்த ஒரு சுச்சுவேஷனில் அவங்களுமே இருக்கிறாங்க.
கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நீங்களுமே வந்துட்டு இப்படி காணியில் வச்சிருக்கீங்க, மோட்டர் அப்படி வச்சிருக்கீங்கன்னா அதுக்குன்னு சொல்லி ஒரு ரூம் கட்டி அப்படியான ஒரு இதில் வச்சிருந்தா நல்லது. ஏன்னு சொன்னால் இப்படி வந்துட்டு களவு போய் கொண்டு இருக்குது. இது மட்டும் இல்லை, எக்கச்சக்கமாக வந்துட்டு இப்போ களவு நடந்து கொண்டு இருக்குது என்ன.
இப்போ ஏகப்பட்ட களவுகள் வந்து கண்டபாட்டுக்கு வந்து நடக்குது. என்னன்னு சொல்றது, அது வந்து இப்போ என்ன யதார்த்தமாக வந்து கண்டுபிடிச்சா மட்டும்தான் உண்டு, இல்லாட்டி கஷ்டம் தான். என்ன
இப்போ கொலை இப்படி களவுக்குன்னு வராங்க, இதே ஒருத்தர் நம்ம அதில் அம்பிட்டாங்கன்னா தங்க தற்காப்புக்கு கொண்டு வருவாங்களான்னு கொண்டு அதில் வந்துட்டு அந்த ஆளையை முடிச்சுட்டு போகிறாங்க.
ம் ம் இப்படிதான் வந்து அந்த கற்குளத்துல வந்து ஒரு கொலை ஒன்று நடந்தது.
இதுவும் இருக்குது. ஆ
என்ன ரெண்டு பேர் ஒரு கணவன் மனைவி கொலை கொலை சம்பவம்.
ஓ ஏன்னு சொன்னால் இந்த இதில் வந்து நாங்கள் பாதுகாக்கிறது நல்லது.
பாதுகாத்தவன்னு சொன்னால் மற்ற வந்தவன் பார்த்துட்டு ஒன்று முடக்கலான்னு விட்டு போயிடுவான். ஆனால் வந்து அந்த டைம் நீங்களுமே வெளியே போனீங்கன்னா ஒரு நாலு பேர் வந்தாங்கன்னா தனியாக போய் ஒன்றும் செய்யல தானே என்ன?
கண்டிப்பாக உண்மை. அதனால் நாங்களும் இப்போ வீடியோ எடுத்தது காரணம் வந்து நார்மலாக இப்போ நீங்களும் இப்போ இப்போ யாராச்சும் காணிகள் வச்சுக்கிறேன்னாலும் சரி தான், இப்போ வீடு வளர்ந்தாலும் இப்போ தனியாக போய் வைக்கவோ கமரா போட்டுக்கோ முக்கியமாக வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்தீங்கன்னா உங்களுக்குமே நல்லது என்ன.
ம் கண்டிப்பாக.
அதைத்தான் நாங்கள் மெயின் பண்ணி வந்து சொல்கிறோம். மற்றபடி இப்போ அவாக்காண்டி ஒரு வீடியோ போடுறதோ அப்படி ஒன்றுமே இல்லை. மேலே அந்த அக்கா ஒரு மேலே நல்ல ஒரு அக்கா ஒரு ஆள் உங்களுக்கு அதோட வந்து எங்களோட வீட்டு வீடு தேடி வந்தவங்க நல்ல மாதிரி.
ஆ இங்கெல்லாம் வந்தவா தானே என்ன?
இப்போ எங்களோட தங்கச்சியின் பர்த்டேக்கு வந்தவங்க, ஏன்னா இது தங்கச்சியின் பர்த்டேக்கு தானே வந்தது, தங்கச்சியின் பர்த்டேக்கு வந்தவங்க மிகவுமே எங்களோட கதைக்கிறாங்க, எங்களோட சகோதரங்கள் மாதிரி சொந்த பந்தங்கள் மாதிரி தான் நாங்கள் இப்போ வந்து புழங்குறது.
ஓ ஓ ஓ ம்
அதே சமயம் வந்து அவங்க சொல்லிக்குமே ஒரு கவலைப்பட்டு தான் நான் நினைச்சேன். நீங்கள் யோசிக்காங்க, ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுறா நீங்கள் சொல்லுங்க, நாங்களே நாங்கள் நானும் வேற என்ன பிடிச்சி அரேஞ்ச் பண்ணி செய்து தரோம்னு சொன்னாங்க.
கண்டிப்பாக.
வேறு என்னத்தை சொல்றது விருதன், நீங்கள் இப்போ இப்படி நீ ஒரு காணியர் வருங்காலத்தில் எடுப்ப, அப்போ யாரும் களவுக்கு வந்தால் என்ன செய்வ?
ஓ எடுத்து என்ன செய்யுது என்ன வா தலையில கை வச்சு இருக்க வேண்டியா என்ன ஒன்றும் செய்யல.
தலையில கை வச்சுக்கிட்டா வேற ஒன்றுமே செய்யல.
இப்போ போனவன் எடுக்க போனவன் பறிக்க போனா எங்களை குத்திச்சா கொண்டு போயிடுவான்.
ஆ குத்திச்சாக்கன்னா போவாங்க, அதுக்கு வந்து தெரியாது.
ஒன்றும் செய்யல.
மேலே
உங்களை மாதிரி ஆட்கள் இருந்தால் பக்கம் அவங்கள அடிச்சு விழுத்தி மோட்டரை பறிக்க போயிடுவாரு.
அடிக்க யாரும் சரி விட்டாங்கன்னா சரி காலத்துல அப்படியே இருக்க வேண்டிய கதிரையில. உண்மைக்கவே என்ன என்னன்னு சொல்றது, அவங்களோட ஒரு சுச்சுவேஷன் வந்து அவங்க அவங்க கதைச்ச விதத்துக்கு வச்சு தான் நான் ஒரு வீடியோவை வந்து மேக் பண்ணி வந்து இப்போ நார்மலாக வந்து போடுறோம் வீடியோ. வேற ஒன்றுமே இல்லை.
கண்டிப்பாக.
வேற என்னத்தை சொல்றது வீரு சார்?
வேற என்ன நாங்கள் சொல்லணும்னு வந்து இந்த வீடியோ வந்துட்டு பதிவு செஞ்சாங்க. ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு
வீடியோ பாருங்க. யாரும் இப்போ உங்களுக்குமே இப்போ அதில் தெரியான்னு நினைக்கிறேன். அந்த வீடியோல யாரும் பெருசா பெருசா
அப்படி வந்து உங்கள் இடத்துலையுமே இப்படி களவு நடந்தால் ஆக்களை முகம் தெரிஞ்சா கொண்டா நீங்கள் அப்படி தாங்க, நாங்கள் அதை காய்ச்சி போவோம்.
இல்லை, அவங்களோட நாங்கள் கதைப்போம்.
சரி, அவங்களோட காய்க்க தேவையில்லை.
அப்படி கதைச்சு போட அவங்க ஆ
அப்படி களவெடுக்கிறவனை வந்தால் பிடிச்சி கொடுக்கலாம் தானே. இப்போ இப்படி வீடியோவில் போட்டாலும் அவங்களுக்கு வந்துட்டு இந்த திருந்த மாட்டாங்க.
ம் ம் திருந்த மாட்டாங்க. சும்மா ரெண்டு மோட்டரை உடைச்சி போட்டு வரவங்கெல்லாம் திருந்த மாட்டாங்க ஒரு காலமும்.
ம் இன்றைக்கு ரெண்டு மோட்டர் எடுத்தோம், நாளைக்கு என்ன தடுக்க போறோம்னு இருக்காது
சும்மா நார்மலாக வந்து வீடியோ எடுக்கணும், அதான பிரச்சனை. இல்லை யோசிச்சு பாருங்க, எப்படி ஒரு இன்றைக்கு சரி ஓகே களவு எடுத்துட்டாங்க, நாளைக்கு அந்த மோட்டரை திருப்பி எங்கேயோ இடத்துல வச்சாங்கன்னா திருப்பி அடுத்த நாள் வந்து களவு எடுத்தா என்ன செய்யறடா? அப்ப அந்த தென்னம்புள்ள ஃபுல்லாவே அணியாம போயிருமேடா.
விற்கிற அதானே.
குடும்பமால இல்லாட்டி வந்து இருக்கணும் போல இருக்கு.
அதை விட இப்போ எடுத்துக்கொண்டு வித்தவனா அந்த மற்ற வித்த விட்ட வீட்டையும் போய் வேண்டுவான், களவெடுப்பான். நான் தான் நான் எடுத்துக்கொண்டு போயிடுவேன்.
களவெடுப்பான். அதுதான் தங்கட வீட்டுக்கும் சில இது போட்டுவாங்க, சில மோட்டர் களவா போட்டு வேற பேர்.
அது உண்மை. சரி ஓகே, நாங்கள் கணக்கு காய்ச்சி கொள்ளலாம். வீடியோ முடிப்போமே என்ன?
ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இப்போ எங்கட வீட்டிலேயே எங்கட ஊருக்குள்ளேயே ஒரு வீடு ஒன்று தனிப்பட்ட முறையில் இருக்குன்னு
ஓ பக்கத்துலேயே
அது ரெண்டு வீடுகளும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். சரி ஓகே, இதோட என்ன எங்களோட வீடியோ வந்து நார்மலாக வந்து நாங்கள் கதைச்சு எடுத்த வீடியோ தான்.
முடிச்சுக்கொள்ளும்.
இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காமல்
சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டன் கொடுத்துச்சுன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.
அப்படியே பார்த்தீங்கன்னா வினுசு நிற்கிறான். வினுசு கேட்போமா, நீங்கள் கண்டா என்ன செய்வேன்? வினு செஞ்சு வா, அப்படி வா வாங்க வா வாங்க கொஞ்சம் வாங்க ஒருக்க வாங்க, கதையை கேளுங்க.
அவனை கேட்குற பக்கம் வீடியோ பிடிக்கிறான்.
ஐயோ வராதான். சரி ஓகே, சும்மா நார்மலாக வந்து எடுத்த வீடியோ தான். வீடியோ முடிப்போமே.
வீடியோ முடிச்சுக்கொள்ளும்.